அந்த பாட்டு வைத்தியர் பச்சை முத்துட்டு இருந்ததை விட இப்ப ரொம்ப அழகா இருக்கீங்க.
யோ, இந்த நேரத்துல அந்த ஆளை பத்தி பேசுவியா, பரதேசி பத்தி பேசுவியா?
அடி அடிக்க அடிக்காதீங்க, அடிக்காதீங்க.
பச்சை முத்தாவது கிச்ச முத்தாவது.
ஏன் அடிக்குது?
அந்த ஆள் வைத்தியரையா, அந்த ஆள் வைத்தியரா? கண்ட கண்ட பச்சிலை கொடுத்து பாட்டு பாடி ஊரை ஏமாத்திரா நீங்கள் அதை தின்னுட்டு வரீங்க. மூவாயிரம் பச்சிலை இருக்கு, அதுல ஒரு பச்சிலை சொல்ல சொல்லு தெரியாத, எல்லாமே நான் தான் சொல்லி கொடுக்குறேன். அதான் ஒரு நாள் பார்த்தேன், என் அழகுக்கும் அறிவுக்கும் அந்த இடம் தோதுப்படமான்னு திங்க் பண்ணி ஒரு ராஜினாமா கடிதத்தை எழுதி அப்படி சரக்குன்னு கிழிச்சு அப்படி மூஞ்சில விட்டஞ்சிட்டனே.
ஏண்டா புறம்போக்கு நாய, இவர் பெரிய மத்திய மந்திரி, ராஜினாமா கடிதத்தை எழுதி மூஞ்சில விட்டெறிஞ்சிட்டு வந்துட்டாராம்.
அண்ணா, உங்களை பத்தி நான் பெருமையா பேசிட்டு இருந்தேன்.
டேய் பேச்ச மாத்தாதடா, நீ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தான் வந்தேன். ஏண்டா நான் கண்ட கண்ட பச்சளை அரைச்சு கொடுக்குறேன், அதையெல்லாம் அவங்க வாங்கி திருட்டு போறாங்க. நான் கண்ட கண்ட பாட்டு பாடுறேன் இல்ல?
அது மட்டுமா?
டேய்
டேய் அவனே ஏன்டா பேசுற, நான் பேசுறேன் கேட்டா. மூவாயிரம் பச்சளை இருக்கும், அதுல ஒரு பேர் கூட எனக்கு சொல்ல தெரியாது. உனக்கு சொல்ல தெரியுமாடா? டேய் மூவாயிரம் நீ சொல்லுவேடா? சொல்றா.
அதானே. அது மட்டும் இல்லைங்க,
டேய் வாடா இங்க வாடா. உன்னுடைய படிப்புக்கும் அழகுக்கு என்கிட்ட இருக்க உனக்கு யோக்கியதை இல்ல. நீ ரொம்ப அழகா இருக்கிறியடா. எங்க காட்டு. அம்மா எழுந்திரிமா, இவாமா இவா. இவன் மூஞ்சி பாரு, இவன் ரொம்ப அழகா இருக்கானா? போய் உட்கார். யோ இவன் அழகா இருக்கானா ஐயா? இவன் மூஞ்சியை பார்த்துட்டு சொறி நாய் கூட குலைக்காம ஓடுது.
அண்ணா, அது உங்கள்ட்ட இருக்கும்போது இப்ப அல்சேஸ் எல்லாம் என்கிட்ட வாலாட்டிட்டு ஓடி வருதே.
வாலாட்டுறது எதுக்கு? உன்னை கண்ட கண்ட இடத்துல கடிச்சு வைக்கிறதுக்கு.
பை the by, நான் உங்கள்ட்ட இருக்கும்போது ஆஃப் பேண்டோட இருந்தேன், இப்ப ஃபுல் பேண்டோட ஃபேமிலிய செட்டில் பண்ணிட்டேன். அதனால என் வாழ்க்கைய குறுக்கிடாதீங்க.
ஓஹோ, என்கிட்ட இருக்கும்போது நீ ஆஃப் பேண்டோட இருந்த, இப்ப புல் பேண்டோட உன் ஃபேமிலியை செட்டில் ஆக்கிட்ட.
யா
உன் வாழ்க்கையில நான் வந்து குறுக்கிடுறேன்.
யா
டேய், என்னை விட்டுட்டு வந்து நீ உன் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருக்கிற. நீ எப்படி சந்தோஷமா இருக்கிறேங்கிறத நான் பாக்குறேன்டா. ஏ தங்கமுத்து,
வாங்க அண்ணே. This is radio second ஹேண்ட்ல வாங்கினேன்.
ah
This is chair second ஹேண்ட்ல வாங்கினேன். This is my wife.
அதையும் செகண்ட் ஹேண்ட்ல வாங்கினாக்கும்.
அண்ணா, அது மட்டும் புதுசா வாங்கினேன். This children
இது எங்க சந்தையில வாங்குறீங்களாக்கு? வேற எங்க வாங்குறீங்க? புடிச்சுக்க.
அது என் பொண்டாட்டி வாங்கினேன்.
ஆ
அப்புறம் எங்க வந்தீங்க?
காப் ஷாட் போலான்னு வந்தேன்.
Coffee? I don't like coffee.
Ah
ஆ போட்டுட்டா ragi malt, Boost, Oval, extra extra extra.
டேய், ஒரு பத்து ரூபா இருக்குதுன்னு ஆடாதடா. இந்த வெள்ளையும் சொல்ல என்னைக்கு நிலைச்சு நிக்காது. இது ஏன் நீ லாண்டரியில போட்டீங்கன்னா திருப்பி வாங்க முடியாத நிலைமையில வரும்டா தங்கமுத்து.
I know I family settled. I family பல்கலைக்கழகம்.
ஓ,
அண்ணே என்னண்ணே சௌக்கியமா?
யார் அவன் மூணு மணியோட ஒருத்தன் வந்திருக்கான்?
என் பொண்டாட்டிக்கு முறமாம அடிக்கடி வந்து போவார்.
எங்க மாமா.
உங்க மாமா.
ம்.
இவரு அடிக்கடி வந்து போவாரு. எங்கடா உன் மூஞ்சி காட்டு தம்பி, இங்க வா. உன் மூஞ்சி காட்டுறா, இந்தா புடிச்சுக்கடா. இவங்க ரெண்டு பேரையும் மாறி மாறி பாரு.
எதுக்குண்ணே?
பாருடா, ஒரு உண்மை தெரியும்.
தெரியல என்ன? ஆமாண்ணே
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இல்ல?
ஆமாண்ணே.
டேய் கண்ணா, நீ யார பார்க்க வந்த?
பையனை பார்க்க வந்தேன்.
பையனை பார்க்க வந்தானா? இவனை பார்க்க வரல.
இவரை யாரு பாப்பா?
உன்னை எவன் பாப்பா? அப்புறம் யார பார்க்க வந்த?
என் முறப்பனை பார்க்க வந்தேன், பையனை பார்க்க வந்தேன். இவங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியாது.
முறை பொண்ணை பார்க்க வந்திருக்கான், பையனை பார்க்க வந்திருக்கான், மொத்தத்துல உன்னை பார்க்க வரல. லேசா நெஞ்சு வலிக்குமே. இப்படி ஒரு முறை மாமன், இப்படி ஒரு பையன், இப்படி ஒரு குடும்பத்தை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமா இருக்கிற. இதுல you family very settled, you family all பல்கலைக்கழகம். ஏய், எப்படா நீங்க ஓவல் கொக்கோ எல்லாம் சாப்பிடுறீங்க? அத சாப்பிடுறதுக்கு வேற எதையாவது சாப்பிடலாம்டா.
அண்ணி தண்ணியா குடிக்கிறீங்க?
ஆமா தங்கமுத்து.
உங்க அழகுக்கும் உடம்புக்கும் அந்த பாட்டு வைத்தியரை கட்டிட்டு இப்படி பாடா படுறீங்க.
எனக்கு என்ன குறைச்சல்? நான் நல்லா தானே இருக்கேன்.
நீங்க நல்லா தான் இருக்கீங்க, அழகாத்தான் இருக்கீங்க. அந்த அழகுக்கு அழகு சேர்க்க முடியலையே.
என்ன சொல்ற?
இப்ப என்ன எடுத்துக்கங்க, நான் வேலைக்கு சேர்ந்த கொஞ்ச நாள்ல என் பொண்டாட்டிக்கு அஞ்சு பவுன்ல நான் வாங்கி போட்டிருக்கேன்.
எப்படி?
அதெல்லாம் கிளறாதீங்க. பாசி மணி போடுற கழுத்தா இது. ஒரு பத்து பவுன்ல நெக்லஸ் போட்டா எப்படி இருக்கும்? மூக்குத்தியா இது? எதையோ ஒட்ட வச்சது மாதிரி இருக்கு. ஒரு மூணு பவுன்ல போட்டா எப்படி எடுப்பா இருக்கும்? காதுக்கேத்த கம்மன் இல்லையே, இடுப்புக்கேத்த ஒட்டியானம் இல்லையே.
உனக்கு தெரியுது, அந்த மனுஷனுக்கு தெரிய மாட்டேங்குதே.
அவருக்கு எதுக்காக தெரியணுங்கிற?
பின்ன அவர் தானே வாங்கி தரணும், நீ ஏன் வாங்கி தருவ?
நான் வாங்கி கொடுத்தா தப்பா பேசுவாங்க, நீங்களே வாங்க முடியா? ஒரு ஐடியா இருக்கு.
என்ன ஐடியா?
இப்ப அண்ணன் இல்லாத நேரத்துல யாராவது ஆம்பளைங்க வந்தா மடக்கி உள்ள போட்டுக்குங்க.
என்ன சொன்ன?
அண்ணன் இல்லாத நேரத்துல வைத்தியம் பார்க்க யாராவது வந்தா காசை வாங்கி நீங்க உள்ள போட்டுங்கன்னு சொல்ல வந்தேன்.
எந்த வியாதிக்கு என்ன பாட்டுன்னு எனக்கு தெரியாதே.
அத பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நான் சொல்லி தரேன், காதை கொடுங்க.
கமல கழட்ட மாட்டியே
ஐயா, நாங்க ஒண்ணும் திருட்டு பரம்பரை இல்ல. அப்படி திருடினா கூட கேட்டுதான் திருடுவோம்.
அப்படின்னா சொல்லு.
அவ்வளவுதான்.
இவ்வளவுதானா? அசத்திடுற.
அசத்துங்க.
வைத்தியரையா, வைத்தியரையா.
அவர் இல்லைங்க, என்ன வேணும்?
ரெண்டு நாளா ஒரே தலைவலி, மாத்திரை வாங்கலான்னு வந்தேன்.
அப்படி உட்காருங்க, நானே தர்றேன்.
ஆமா, அவர் என்ன பாட்டு பாடியில மாத்திரை கொடுப்பாரு?
என்ன அப்படி கேட்டீங்க? எனக்கு பாடவும் தெரியும், ஆடவும் தெரியும்.
ஓ, ஆடலுடன் பாடலோ, நடக்கட்டும் நடக்கட்டும்.
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா.
அண்ணே,
மனமோகன சுகுமாரா, மரபி நான் தானே.
பாட்டு சத்தம் கேக்குது, அண்ணி குரல் மாதிரியா இருக்கு. யாரோட பாடுறாங்க?
மனமே என் ராஜகுமாரா, வளர்காதல் இன்பம் இதானா.
மனமே உன் ராஜகுமாரா, வளர்காதல் ராணிதானா, மனமோகன.
இருங்க
இப்ப எப்படி இருக்கு?
மிக நன்றாக உள்ளது. Once more.
அப்படி என்றால்
மீண்டும் ஒரு முறை.
தொகை கூடுதலாகுமே.
ஆகட்டுமே, தந்துவிட்டு போகிறேன். மோகனாங்கி, இப்போது என் பாடலுக்கு நீ ஆடுகிறாயா?
ம், ஆஹா, பாடுங்கள்.
மாசிலா உண்மை காதலே மாறுமோ செல்வம் வந்த போதிலே, பேசும் வார்த்தை உண்மைதானா, பேதையை ஏக்க நீங்கள் போடும் வேஷமா? மாசிலா
அண்ணே, அண்ணி இவ்வளவு மோசமா இருப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
நானும் இதை எதிர்பார்க்கலடா.
இருங்க நேராதீங்க, எது வரைக்கும் போகுதுன்னு பாப்போம்.
ஏன்டா இதுல பஸ்ஸா போற வரைக்கும் பாக்கல.
அங்க பாருங்க.
இப்ப எப்படி?
இப்படி ரொம்ப
இருக்குண்டா இருக்கும். ஆடுறது அடுத்த முண்டாட்டி எல்லாம் இருக்காதே. ஏய் வாடிங்க.
என்னங்க நீங்க பணத்தை வாங்குறதுக்குள்ள காரியத்தை கெடுத்துட்டீங்களா?
பாத்தியா பாத்தியா, கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணதும் இல்லாம காரியத்தை கெடுத்துட்டேன்னு வருத்தப்படுறான். கல்யாணமாகி இத்தனை வருஷம் ஆச்சு, என் முன்னால ஒரு நாளாவது இப்படி ஆடி இருக்காடி?
போங்க மாமா, உங்க முன்னாடி ஆட எனக்கு கூச்சமா இருக்கு.
பாத்தியா பாத்தியா, என் முன்னாடி ஆடுறதுக்கு இவ்வளவு கூச்சமா இருக்கா? இந்த டப்பா தலைய முன்னாடி ஆடுறதுக்கு சந்தோஷமா இருக்கா? டேய் வாடங்க. ஆடா, இவன் உனக்கு ராஜகுமார்னா மூஞ்சிய பாத்தியா, பத்து வீடு ராத்திரில பிச்சை எடுத்துங்கிற மாதிரியே இருக்கான். பை போடா.
சும்மாயா, நான் ரோசக்காரன், கவரிமான் பரம்பரையை சேர்ந்தவன். ஒரு முடி உதிர்ந்தா கூட உயிரோட இருக்க மாட்டோம்.
செத்து போயிரு. ஒரு முடி விழுந்தா கூட உயிரோடு இருக்க மாட்டேன். இப்போ மண்டையில ஒரு முடி கூட இல்ல. எத்தனை முடி விழுந்திருக்கு? உங்க ஊரே செத்து போயிருக்கணும் மேடா. போற நாய, இனிமே இந்த பக்கம் வந்த
ஏன்னே இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு துரோகம் பண்ண எப்படி நீ மனசு வந்தது?
போதுண்டா, விட்டா ஒரு முடிவுக்கே வந்துருவீங்களே. ஏண்டி இவெல்லாம் பேசுறத கொண்டு வந்து விட்டு I am special detective Thiruvasagam. நீ ரவுடியா? எல்லாரும் உனக்கு மாமூல் கொடுக்கணுமா? இவர் பெரிய பிஸ்தா, பாதாம் பருப்பு, முந்திரி கொட்டை, வெள்ளரி விதை, நாயே. இந்தியா விட்டு வெள்ளைக்காரனை விரட்டுறது முக்கியம் இல்லடா. உங்களை மாதிரி மாமூல் வாங்குற பசங்களை விரட்டினா தாண்டா இந்த நாடே உருப்படும். கவர்மெண்ட் வண்டி எடுத்துக்கிட்டு கவர்மெண்ட் பெட்ரோலையும் டீசலையும் போட்டுட்டு கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், பிரார்த்தனை பண்றவன், பிளாக் மார்க்கெட் பித்தலாட்டம் பண்றவனுங்க, மொல்ல மாறி முடிச்சவைக்கு இவங்க கிட்ட எல்லாம் அவங்களே மாமூல் வாங்கும் போது நம்ம வாங்கினா எவன் கேட்பாங்கிற தைரியம்டா உங்களுக்கு. ஏச்சே, நாங்களே எங்க நாட்டை ஆண்டுக்கிறோம்னு வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து வாங்கி இவர்களே கொள்ளையடிக்கிறானுங்க, இவர்களே திருடிக்கிறானுங்க, இவர்களே பாம் வைக்கிறானுங்க, இவர்களே பஸ்ஸ கொடுத்துறானுங்க, ரயில கவுத்துறானுங்க. பத்தா குறைக்கு புதுசு புதுசா கட்சிகளை ஆரம்பிச்சு ஜனங்களை குரூப் குரூப்பா கொல்றானுங்கடா.
சார், உங்களுக்கு ஐஜி கிட்ட இருந்து போன் வந்திருக்கு.
இதோ வந்துட்டேன். இவனை லாக்கப்ல வை மேன்.
Yes sir. ஏய் போடா.
Hello, good morning.
I G here.
Special detective Thiruvasagam speaking.
Oh, good morning mister Thiruvasagam. உங்களோட தனிப்பட்ட செயலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நீங்களாவே ஒரு குரூப் வச்சுக்கிட்டு நாட்டுல நடக்கிற அநீதியெல்லாம் தட்டி கேட்டு எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கீங்க. I am very happy.
அது எங்க ஃபேமிலி பிளட் சார்.
குட். ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். ஜெயில இருந்து விஜய்ங்கிற ஒரு கொலகாரன் தப்பி ஓடிட்டான். நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
என்ன சார் இதே வேலையா போச்சு? அவ்வளவு பெரிய செவரு, இரும்பு கம்பிகள், பூட்டுகள், வார்டன்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார், அவனை தப்பிக்க வைக்கிறது.
என்ன பண்றது, சில சமயங்கள்ல இந்த மாதிரி அஜாக்கிரதை நடந்து போகுது.
சில சமயம் இல்ல, பல தடவை இதுதான் நடக்குது. புடிச்சு ஐ விட்னஸ் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம சைனடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது. நாட்டுல தான் இப்படின்னா காட்டு லெவல் இதை விட மோசமா இருக்கு. ஒருத்தனை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது, ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல. சரி சார், நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன்.
Thank you. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன். துப்பு துலக்கிறதுல அவன் கில்லாடி, பிரெயின் சம்பந்தப்பட்டவன், மோப்ப சக்தியில அவன் நாயை விட கெட்டிக்காரன்.
ஆள் எப்படி இருப்பான்?
கருப்பா தடியா இருப்பான்.
கருப்பா தடியா? நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இருக்கான். இதெல்லாம் ஒரு அடையாளமா? வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க.
ஒரு எருமை கண்ணுக்குட்டி பன்னி சைஸ்ல இருப்பான்.
சரி, வர சொல்லுங்க. பிரெயினை வச்சு அப்படி என்னென்ன பண்றாங்கிறத பாப்போம்.
Good morning sir. Sir,
இல்ல, உங்க ஐஜி உன்னை பத்தி சில அடையாளங்கள் சொன்னாரு, கரெக்டா இருக்கிறப்பா?
என்ன சிங்கம் புலின்னு வர்ணிச்சிருப்பாரே.
அப்படியெல்லாம் சொல்லல, அவரு வேற டைப்பா சொன்னாரு.
ஓ, என் வெயிட்ட பத்தி சொல்லிட்டாரா சார்?
அது கிடக்குது. உங்க பரம்பரை பத்தி கொஞ்சம் சொல்லு.
எங்க பரம்பரை பத்தி சொல்லணும்னா இல்ல சார், எங்க கொள்ளு தாத்தா வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டினாரு.
ஒரு மைக் செட் வேணுமா? ஆ, உங்க பாட்டிய ஓட ஓட.
எங்க தாத்தா. சார், எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
I am detective.
Sir, ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
சின்ன தாத்தா, பெரிய தாத்தா, நடுத்தாத்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்,
அது என்ன சார் கொள்ளு தாத்தான்னா?
குதிரைக்கு வச்சிருந்த கொள்ளை இவனுக்கு அள்ளி தின்னுபிட்டு குதிரைய கொலை பட்டினி போட்டானுங்க. அதனால கொள்ளு தாத்தான்னு பேரு.
அப்ப அரிசி, உளுந்து, பருப்பு இதுக்கெல்லாம் சாப்பிட்டா
அரிசி தாத்தா, பருப்பு தாத்தா, உளுந்து தாத்தா, மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா.
அந்த பரம்பரை தான் சார் எங்க பரம்பரை.
அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை.
Yes sir.
நீ என்ன பண்ற, இங்கிருந்து போற, எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிற பாக்குற, அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்ற.
ஆ ஆ ஆ
என் குரூப் வச்சு நான் அவங்கள அமுக்கிக்கிறேன். உங்க ஐஜி உன்னை பிரெயின் சொல்லிருக்காரு, நீ பிரெயினை மட்டும் யூஸ் பண்ற.
ஆ
Okay?
Okay sir.
ஆ,
சார் கூப்பிட்டீங்களா?
ஆ மேடம் உட்காருங்க.
பரவாயில்ல சார்.
என்னமோ தெரியலம்மா, என் கண்ணையை என்னால் நம்ப முடியல. என் நிழலே எனக்கு துரோகம் செய்யுமோன்னு பயமா இருக்கு.
என்ன சார் சொல்றீங்க?
ஒரு முக்கியமான வேலை சொல்றேன், செய்வீங்களா?
சொல்லுங்க சார், செய்றேன்.
என் கார்ல இருக்கிற என்னுடைய சொத்து சம்பந்தப்பட்ட முக்கியமான தஸ்தாவேஜுகளை கோயம்புத்தூர்ல இருக்கிற நம்ம லாயர்கிட்ட ஒப்படைக்கணும்.
ஆ, லாயர் பரமேஸ்வரன் கிட்ட தானே சார்?
அவரே தாமா. இந்தாம்மா கார்கி, இந்த நிமிஷம் வரைக்கும் உன்னை நான் என் பொண்ணா நினைக்கிறேன். இந்த விஷயம் உன்னை தவிர வேற யாருக்கும் தெரிய வேணாம்.
Okay sir.
Be careful.
Yes sir.
I am sorry.
It's okay.
முடிப்பவன் நான் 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 துணிச்சலை.
மலேசியாவுக்கு ரெண்டு கோடி, சிங்கப்பூருக்கு ரெண்டு கோடி.
Yes boss.
அனுப்பிச்சா இல்லையா?
அனுப்பிச்சாச்சு பாஸ். அதோட பிரான்சுக்கு நாலு கோடியும் இத்தாலிக்கு பத்து கோடி அனுப்பணும் பாஸ்.
அனுப்பிச்சதா சொன்னீங்க.
இனிமே தான் அனுப்பணும். தாய்லாந்து கூட ஒரு இருபது கோடி அனுப்பணும். எத்தியோப்பியாவுக்கு நாற்பது கோடி அனுப்பணும் பாஸ்.
மெசேஜ் வந்திருக்குல்ல, இமீடியட் அனுப்பு.
எஸ்.
அட பாவிங்களா, கோடி கோடியா கடத்த ஆரம்பிச்சிட்டீங்களா?
எஸ் பாஸ்.
ம் சார், ஒரு பெரிய கேஸ் சார்.
என்ன மேன்?
வெளிநாட்டுக்கு கோடி கோடியா கடத்துறாங்க சார்.
எல்லாம் இந்த பிரவுன் சுகர் பசங்க போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கெடுக்கிறானுங்க. Come on, follow me. இங்கயா மேன்?
இங்கதான் சார் கோடி.
இங்கதான் கோடி கோடியா பிசினஸா?
Yes sir.
Brown sugar, gold, currency. Open the door.
யோ, ஒழுங்கா கதவு திறங்க, இல்லன்னா சூட் பண்ணிடுவாரு.
ஏய், என்னடா கதவை?
என்ன சார்
எந்த ஊருக்கு எத்தனை கோடி அனுப்புறீங்க?
வீடிங்க
பீடியா?
ஃபேக்டரியில இருந்து குடோனுக்கு கொண்டு வந்து ஏற்றுமதி செய்யறோம். சிங்கப்பூருக்கு இத்தனை கோடி, மலேசியாவுக்கு இத்தனை கோடின்னு.
அப்ப கோடி கோடின்னு பேசிட்டது
பீடிய கோடி கோடியா தாங்க ஏற்றுமதி செய்வோம்.
சார், நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார், நீங்க பேசாதீங்க பிளீஸ். நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on, follow.